பருப்பு கடையல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு மண் சட்டியில் முக்கால் லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு டம்ளர், சின்ன டம்ளரில் ஒரு டம்ளர் துவரம் பருப்பு நல்லா கழுவிட்டு பருப்பு போட்டுக்கிறேன். பச்சை மிளகா ஒரு ஏழு பச்சை மிளகா காரத்துக்கு சேர்த்துக்கிறேன். பூண்டு பெரிய பல்லுங்கிறதுனால மூணு பல் பூண்டு, ஒரு தக்காளி, கால் ஸ்பூன் சீரகம், கொஞ்சம் மஞ்சள் தூள், கொஞ்சம் விளக்கெண்ணெய் சேர்த்துக்கிறேன். பருப்பு இப்போ நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் உப்பு போட்டு இறக்கி வச்சுட்டு நாம் தாளிச்சிக்கலாம். கொஞ்சமாக கடலெண்ணெய் சேர்த்துக்கிறேன். கடுகு, உளுந்து, சின்ன வெங்காயம், ஒரு காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டு பருப்பை நல்லா கடைஞ்சி எடுத்துட்டு இப்போ நம்ம தாளிப்பு வந்து பருப்புக்குள்ளே சேர்த்துக்கலாம். சூப்பரான பருப்பு கடையல் ரெடி ஆகிடுச்சிங்க. இதை உப்பு பருப்புன்னு சொல்லலாம். சூப்பரான பருப்பு நெய் ஊற்றி சாப்பிட்டா டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். செஞ்சு பாருங்கள்.